சிலோன் ஜுவல்ஸ் நிறுவன பணிப்பாளர் மௌலவி சமீர் அவர்கள் இப்போது இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வேளை இந்த நிறுவனத்துக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றவர்களுக்காக வியாபார நடவடிக்கைகளுக்காக ஆரம்ப சில வார்த்தைகளை பேசி இந்த நிகழ்வை இப்போது நாடாவட்டி திறந்து வைக்கின்ற நிகழ்வாக நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். சியா, அந்த அடிப்படையிலே இப்போது மௌலவி சமீர் அவர்களோடு நாங்கள் ஒளி வாங்கி ஒப்படைத்து அவருடைய உரையாடலை கேட்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. صدق الله العظيم.
ஆம், இந்த சந்தர்ப்பத்திலே சியா இந்த நிறுவன நிகழ்விலே நாடா வெட்டுகின்ற நிகழ்வு அடுத்து இடம்பெற இருக்கிறது. இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் கே எல் ஏ கபூர் அவர்கள் அவர்தான் இந்த நிறுவனத்தை திறக்க வேண்டும் என்று அன்போடு மூன்று நாட்களாக பணித்திருந்தோம். இங்கே யார் வந்தாலும் பரவாயில்லை, நௌஃபில் நீங்களே அதனை வெட்ட வேண்டும் நாடா என்று சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில்
சியா ஹிக்விஷன் அட்வைசராக இப்பொழுது பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் எமது ஏ ஆர் எம் நௌஃபில் அவர்கள். எனவே அவர்களுடைய பொற்கரங்களினால் இந்த நாடாவை வெட்டி திறக்கும்படி அதனுடைய பணிப்பாளர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். எனவே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிகழ்வு நௌஃபிலுக்கும் கிடைத்திருக்கிறது.
எனவே அவருடைய பொற்கரங்களினால் இப்பொழுது நாடா வெட்டி உத்தியோகபூர்வமாக இந்த நிறுவனம் திறந்து வைக்கப்படுகிறது. பலத்த கரகோஷத்துக்கு மத்தியிலே இந்த
இறைவனுடைய உதவியில் வெற்றி நோக்கிய பயணத்துக்கு இந்த நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களோடு இனிதே இப்போது திறந்து வைக்கப்படுகிறது.
ஆம் சியா, இந்த சந்தர்ப்பத்தில் இனிய மாலை பொழுதிலே நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து என் இந்த கத்தரிக்கோள் முந்துவதற்கிடையிலே மௌலவி அவருடைய கை முந்த வேண்டும் என்று நேரத்தை தாமதித்து அவருக்குரிய சந்தர்ப்பமாக நான் மாற்றி நான் இரண்டாவதாக அந்த பணியை ஏற்றேன். இருந்தாலும் அந்த அன்புக்கு பாராட்டுகள் வாழ்த்துக்களை தெரிவித்து இப்போது இந்த நிறுவன திறப்பு விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்ற அத்தனை உள்ளங்களும் இந்த நிறுவனத்துக்குள்ளே நுழைகின்ற இனிமையான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலே சியா, அங்கிருந்து இந்த நிகழ்வை நீங்கள் தாருஸ்ஸஃபா டிவி, ஏஆர்எம் டிவி மற்றும் TM News ஊடாக நீங்கள் பார்க்க முடியும். இப்போது எங்களுடைய இர்ஷாத் அவர்கள், அதுபோல் மர்சூக் அவர்கள், இந்த நிறுவனத்துக்கு முன்னால் இருக்கின்ற நிறுவன உரிமையாளர்கள் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல சிலோன் ஹார்ட்வேர் மற்றும் ஈஸ்டர்ன் ஹார்ட்வேர் உரிமையாளர்கள் இங்கே உள்ளே நுழையும் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய இந்த நிறுவனத்துடைய பணிப்பாளர் கே எல் ஏ கஃபூர் அவருடைய அன்பு மச்சான் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். எனவே இந்த மாலை பொழுது மிக சிறப்பாக இந்த திறப்பு விழா நிகழ்வோடு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு அறிய தந்து இந்த சந்தர்ப்பத்திலே இங்கிருந்து துவா பிரார்த்தனையை தருவதற்காக மௌலவி அவர்கள் உள்ளே இருந்து உங்களோடு இணைகின்றார். சியா, இன்னும் எத்தனை நிமிடங்கள் இருக்கின்றன என்பதை சொல்லுங்கள்.
ஆம், நாங்கள் ஐந்து ஐம்பதுக்கு நமது நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம். இப்போது கலையகத்தில் நேரம் ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம்.
சரி, இப்போது துவா பிரார்த்தனையோடு எங்களுடைய சமீர் மௌலவி அவர்கள்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, அன்பாளன் இரக்கமுள்ளவனே, யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உன்னுடைய அன்போடு எங்களை சேர்த்துக்கொள்ளு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ஹலாலாக்கின வியாபாரம் யா அல்லாஹ், நீ வட்டியை ஹராமாக ஆக்கியிருக்கிறாய் யா அல்லாஹ். மனிதர்கள் அவர்கள் முயற்சியால் ஹலாலான முறையில் வியாபாரங்களை தேடுவதை நீ மார்க்கத்தில் அனுமதித்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
அந்த அடிப்படையில் ஹலாலான முறையில் வியாபாரம் செய்து வியாபாரத்தை செய்வதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த துவக்கத்தை நீ பறக்க செஞ்சிரியா அல்லாஹ், இந்த துவக்கத்தை கபூல் செஞ்சு கொள்ளியா அல்லாஹ். வியாபாரத்தில் எல்லா வகையான பரக்கத்துகளையும் அபிவிருத்திகளையும் உண்டு பண்ணிடியா அல்லாஹ். தொடர்ந்து ஹலாலான முறையில் ஏமாத்தி இல்லாமல் நம்பிக்கையாக செய்வதற்கு நீ கிருபை செஞ்சிரியா அல்லாஹ். எல்லா வகையான ஆபத்துகள், முசீபத்துகள், மக்களுடைய கண்ணூர்கள், ஷைத்தானுடைய ஆபத்துகள் யா அல்லாஹ், திடீர் அனர்த்தங்கள், ஆபத்துகள், எல்லா வகையான சோதனைகளிலிருந்தும் இதை நீ உன்னுடைய அருளால் பாதுகாத்திரியா அல்லாஹ். எல்லா வகையான பரக்கத்துகளையும் செய்திரியா அல்லாஹ். மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு உன்னதமான ஒரு வியாபார ஸ்தலமாக இதை ஆக்கிரியா அல்லாஹ். கியாமத்து நாளையில் நபிமார்களோடு சித்திகீன்களோடு எழுப்பாட்டப்படக்கூடிய உண்மையான வியாபாரிகள் கூட்டத்தில் யா அல்லாஹ் இவர்களை சேர்த்திரியா அல்லாஹ். எங்களுடைய இந்த ஊரையும் பஜாரையும் பாதுகாத்திரியா அல்லாஹ். எல்லா வகையான சோதனையிலிருந்தும் எங்களுடைய பஜாரையும் ஊரையும் பாதுகாத்திரியா அல்லாஹ். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்தில் வருகை தந்து இதை பெருக்குவதற்காக வேண்டி அதற்குரிய உதவிகள் செய்ய தயாராக கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் எல்லா வகையான உன்னுடைய பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ரஹ்மத்தையும் வழங்கிடுவாயாக. எங்களது துஆக்கள் உன்னுடைய மேலான அன்பை கொண்டு கிருபை கொண்டு ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல்லல்லாஹும்ம வஸல்லிம் அலா நபியிக்கல் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
துஆ பிரார்த்தனை வழங்கிய கல்முனை டவுன் பள்ளிவாசல்
கேமராக்களின் மாளிகை விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட். அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட ஹிக் விஷன், ஈசிவிஸ், இமோ, யூஎன்வி, டவா, யூனிஆர்ட்ஸ் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் உதிரி பாகங்கள் அனுபவமிக்க தொழில்நுட்பவியலாளர்கள் மூலம் திருத்தலாம், பொருத்தலாம். எங்கிருந்தாலும் ஆர்டர் கொடுத்து அவர்களது சேவையை பெறலாம். பல முன்னணி கம்பெனிகளின் வீட்டு மின் பாவனை பொருள்கள், சமையலறை மின் சாதனங்கள் அங்கே விற்பனைக்கு உண்டு. விஷன் ஹவுஸின் பிரதான நிறுவனம் பிரதான வீதி அக்கரைப்பற்றில், கிளை நிறுவனம் பிரதான வீதி பொத்துவிலில். இப்போது உதயம் கண்டிருப்பது கல்முனையில். விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட், நூற்று நாற்பத்தி ஆறின் கீழ் ஏ, நியூ பஜார் பிரதான வீதி கல்முனை. போன் பூஜ்ஜியம் எழுபத்தேழு நூற்று முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு பதினேழு அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து நூற்று முப்பத்தாறு ஐம்பத்தேழு பதினேழு.
ஆம் நௌஃபில், நிகழ்ச்சி நிறைவுக்கு இன்னும் நான்கு நிமிடங்கள். முக்கியமான விடயங்களை ஞாபகப்படுத்தி நிறைவுக்கு வருவோம்.
ஆமா சியா, இப்போது இந்த நிறுவனத்துக்கு முன்னால் இருக்கின்ற மிஸ்ட்ரிஸ் மோட்டார்ஸ் நிறுவன பணிப்பாளர் இர்ஷாத் அவர்கள், அதேபோல எங்களுடைய டெக்னோலிங் பணிப்பாளர் மார்சுக் அவர்கள், அவர்களையும் வரவேற்று டோர்மா நிறுவனத்துடைய பணிப்பாளர் எங்களுடைய நவாஸ் அவர்களையும் வரவேற்கின்றோம். இந்த மாலை பொழுதிலே ஒரு தேநீர் அருந்த வேண்டும் என்று நினைக்கின்ற உள்ளங்கள் ஆயிரம் ஆயிரம். அந்த அடிப்படையில் அவற்றை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சிற்றுண்டியோடு.
இந்த சந்தர்ப்பத்தில் துவா பிரார்த்தனை வழங்கிய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்கு கிராத் வழங்கிய கல்முனை டவுன் பள்ளிவாசலுடைய பிரதம பேஷ் இமாம் சிலோன் ஜுவல்ஸ் நிறுவனத்துடைய உரிமையாளர் எங்களுடைய சமீர் ஹிலிரி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது நாங்கள் எங்களது நிறுவன திறப்பு விழாவிலே உள்ளே இருக்கின்ற பொருட்களுக்கு எப்படியான விலைகள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை ஒரு சுருக்கமான முறையில் தருவதற்கு கட்டடத்துக்குள்ளே இந்த நிறுவனத்துக்குள்ளே ரம்சானா சமீர் அவர்கள் தயாராக இருக்கின்றார். அந்த விளக்கத்தோடு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். இன்னும் எத்தனை நிமிடங்கள் சியா?
மூன்று நிமிடங்கள்.
சரி,
ஆம், நன்றி சியா. இந்த சந்தர்ப்பத்திலே விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலே பல்வேறு பொருட்களுக்கு இப்பொழுது மாபெரும் விலை கழிவு போடப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே த்ரீ லென்ஸ் கேமரா ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு இன்றைய தினம் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அதுபோன்று டூ லென்ஸ் கேமரா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவுக்கும், அதுபோன்று சிகோன் ரிசோனிக் அதுபோன்று ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதுபோன்று டேபிள் ஃபேன் ரேஞ்ச் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கும், அதுபோன்று பயனியர் கேஸ் டேபிள் நான்காயிரத்து எண்ணூறு ரூபாவுக்கும், அதுபோன்று பயனியர் சிங்கிள் இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய், அதுபோன்று சைகோன் கெட்டில் வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இது இன்றைய நாள் என்பதனால் இந்த ஆஃபர் உங்களுக்காக வழங்கி வைக்கப்படுகிறது. அதுபோன்று அயன் பாக்ஸ் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவுக்கும், அதுபோன்று ரிச் பவர்னுடைய அயன் பாக்ஸ் ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. இது போன்று கிளாஸ் கேஸ் குக்கர் அதுபோன்று எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கிளாஸ் கேஸ் குக்கர், அதுபோன்று சேகோன் கேஸ் குக்கர் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கும், கீபோர்ட் வகைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய், அதுபோன்று யூஎன்பியினுடைய மானிட்டர் பதினையாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கும் இன்னும் ஏராளமான பொருட்களுக்கு ஆஃபர்கள் போடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஹிக்விஷன், டவா, அதுபோன்று கியூடெக், யூஎன்வி போன்ற துல்லியமான கேமராக்களோடு மட்டுமல்லாமல் உயர்தர கம்பெனிகளான சிங்கர், இனோவெக்ஸ், அதுபோன்று அபான்ஸ், ரிட்சோனிக், ரிச் பவர், அதுபோன்று ரேஞ்ச், மிட்சு, சாம்சங், எல்ஜி போன்ற உயர்தர கம்பெனிகளுடைய மின்சாதன உபகரணங்கள் இங்கு விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
ஆம் ரம்சானா, இத்தனை பொருட்களையும் இந்த வாரத்துக்குள் வாங்குகின்ற போது இந்த விலைக்கழிவிலை பெற்றுக்கொள்ள முடியும். இருந்தாலும் ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினை கூட வழங்கியிருக்கின்றார்கள் இந்த நிறுவனத்தார், விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தார். அந்த அடிப்படையில்
அதுபோன்று இந்த இரண்டு வருட ஒப்பந்தம், அதாவது இரண்டு வருட வாரண்டியின் அடிப்படையிலே நீங்கள் இந்த துல்லியமான கேமராக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பினையும் இப்பொழுது விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினர் தந்திருக்கின்றார்கள். கிழக்கு மாகாணத்திலே ஏக விநியோகஸ்தர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தனது இரண்டாவது மகவையை இப்பொழுது ஆக திறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா சியா, இந்த அளவோடு நிறைவு நிறைவு செய்வதற்கிடையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய branch manager M S M Ramsi அவருடைய அன்பு சகலன் மஜித் அவர்களையும் வரவேற்று இப்போது இந்த நிறுவனத்துடைய பக்கபலமாக என்றுமே இருக்கின்ற அன்புக்குரிய என் எம் ரசாத் முகமது அவர்களை இங்கே ஒரு நிமிடம் நன்றி உரை வழங்குவதற்காக அன்போடு இங்கே அழைக்கின்றோம். ரசாத் முகமது அவர்கள் எப்போதுமே இந்த நிறுவன உரிமையாளர் கே எல் ஏ கஃபூர் அவரோடு வலது கையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் இங்கே நன்றி உரையை தருவதற்காக.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் எங்களுடைய சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து இந்த மார்க்கெட் உரிமையாளர்கள், பள்ளி தலைவர், எங்களுடைய டிஎஸ் அவர்கள், அதே போன்று எல்லாரையும் ஒவ்வொருத்தராக விழிக்க வேண்டும். நேரம் போதாத காரணத்தால் அனைவரும் மிக மகிழ்ச்சியுடன் வரவேற்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். என்றும் உங்கள் ஒத்துழைப்பு எங்களுடைய விஷன் ஹவுஸ் பிரைவேட் லிமிடெடுக்கு தேவை என்பதை இவ்விடத்தில் நான் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.
நன்றியுரை வழங்கிய ரசாத் உங்களுக்கும் நன்றிகள். ஆம் சியா, இப்போது நாங்கள் நிகழ்ச்சி நிறைவு செய்வோம். இங்கிருந்து நிகழ்ச்சி நிறைவு செய்யட்டுமா அல்லது அங்கிருந்தா?
நீங்கள் அங்கே நிறைவு செய்யுங்கள், நான் இங்கிருந்து நிறைவுக்கு கொண்டு
ஆம், இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் எங்களுடைய அன்புக்குரிய கே எல் ஏ கஃபூர் அவர்களுக்கும், அவரோடு என்றுமே இணைந்திருக்கின்ற என் எம் ரசாத் முகமது அவர்களுக்கும், பிரான்ச் மேனேஜராக இப்போது இயங்கிக் கொண்டிருக்கின்ற எம் எஸ் எம் ரம்சி எமது நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அவருக்கும், அதுபோல் இங்கே வருகை தந்த அத்தனை நிறுவன உரிமையாளர்களுக்கும், அதேபோல் பக்கத்தில் இருக்கின்ற நிறுவன உரிமையாளர் எங்களுக்கு என்றுமே ஒத்துழைப்பு வழங்குகின்ற சனாஸ் எங்களுடைய சிலோன் ஹார்ட்வேர் உரிமையாளர், அதுபோல் பக்கத்தில் இருக்கின்ற ஏனைய நிப்போன் எலக்ட்ரிக்கல்ஸ் உரிமையாளர், எலக்ட்ரானிக்ஸ் உரிமையாளர் அவருக்கும், அதுபோல் பக்கத்தில் இருக்கின்ற மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் உரிமையாளருக்கும், முன்னால் இருக்கின்ற நிறுவன உரிமையாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். ஒத்துழைப்பின் மூலமாகத்தான், அவர்களது ஒத்துழைப்போடு தான் இந்த நிகழ்வு மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே எங்களோடு இணைந்து சர்வதேசத்துக்கு இந்த நிகழ்வை கொண்டு செல்ல செல்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்ற தாருசாபா டிவி நிறுவனத்துடைய பணிப்பாளர் எங்களுடைய ரிம்சான் அறிவிப்பாளர், அதுபோல் ஏஎல்எம் சினாஸ் அறிவிப்பாளர், TM News, அதுபோல் ஏஆர்எம் டிவியினுடைய முக்கியஸ்தர் எங்களுடைய அன்புக்குரிய ஆதிப் அவர்கள், அதேபோல் என்னோடு கை கொடுத்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய ரம்சான் அவர்களுக்கும், மற்றும் மருதமுனை சிடிபி கஃபூர் அவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார், அவரையும் அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் மொத்தமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதேபோல் சவுண்ட் சிஸ்டம் வழங்கிய எங்களுடைய ஃபைனான்ஸ் எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் சிராஜ் அவர்களுக்கும், ஹாரிஸ் சென்ட்ரல் கேமில் இருந்து வருகை தந்திருக்கின்ற ஹாரிஸ் அவர்கள், அவரும் இங்கே ஊடகம் சார்பான பல உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற ஒருவர், அவருக்கும், அதுபோல் இந்த நிகழ்ச்சி அங்கிருந்து மிக சிறப்பாக இதுவரைக்கும் எங்களோடு இணைந்து தொகுத்து வழங்கிய சியா உங்களுக்கும் வானொலி அபிமான உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவோடு இங்கிருந்து விடை பெறுகின்றோம். நன்றி சியா.
நன்றிகள்.